Sir sir sir.
Sir, இந்த லைட் போடுங்க சார். சார்.
மேடம். மேடம், இங்க பாருங்க.
தினகனி அவார்ட்ஸ் 2023 விருது வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து சாதனையாளர்களுக்கும் தினகனி குழுமத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். விழாவிற்கு சண்டை பயிற்சி ஆசான் கில்ட் நிறுவனத்தின் நிறுவன தலைவர் கலைமாமணி ஜாகுவார் தங்கம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பிரதர்ஸ் எல்லாருமே எடுத்துக்கலாம்.
ஒரு புத்தகமும் ஒரு பேப்பரும் வெளியே வரணும்னா ஒரு குழந்தை பெற்றெடுப்பது போல அந்த வழிகளை உடைய அந்த ஆசிரியருக்கு மட்டும்தான் தெரியும். இது நிதர்சனம். ஏன்னா கிட்டத்தட்ட 2014வது ஆண்டு முதல் ரிப்போர்ட்டர் வார இதழை நாங்கள் துவங்கினோம். வந்த புதுசு ஜாலி செம. நான் ஒரு பத்திரிகையுடைய ஆசிரியர். எடு என் பணத்தை போட்டு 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 16,00,800 ரூபாய் செலவு பண்ணேன். ஆமா, ஏன்னா அவ்வளவுதான் அந்த அக்கௌண்ட்ல இருந்தது எல்லாமே இந்த பத்திரிகைக்காக அப்படின்னு. அது தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பணத்தினுடைய வலி. எனவே ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு நிருபராக நம்ம அழகா கெத்தா நம்ம சொல்லிக்கிறோம். ஒரு ஆசிரியருக்கு இல்லாத ஒரு கெத்து அந்த நிருபர்களுக்கு இருக்கு. இது ஒத்துக்கிறீங்களா? ரிப்போர்ட்டர் அப்படின்னாலே இப்ப மதிப்பு இல்லைங்கிறது வேற. ஆனா இந்த பேனா இருக்கு பாருங்க, இது ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்தையும் மாத்தும். ஆனா நம்ம கண்ணியமா நடக்கணும். இந்த கண்ணியம் இப்ப இருக்குதா கேட்டீங்கன்னா, நான் என்ன பொறுத்த வரைக்கும் வெட்கி தலை குனிகிறேன். இன்னைக்கு நிறைய இடத்துல இல்லை. உள்ளதை உள்ளதாகவும் இல்லதை இல்லதாகவும் எழுதுபவன் தான் ஒரு நிருபர். காசுக்காக விலை போகாதவ நிருபர். நான் அப்படிதான் சொல்லுவேன், காசுக்காக விலை போகாதீங்க. நம்மளை கீழ்த்தனமா பேசுறாங்க, 200 ரூபாங்கிறான், 400 ரூபாய் தந்தா போதுமான்னு கேட்கிறான். என்னங்க அது ஒரு வலிங்க. இது ஒரு பெரிய ஒரு பயணம், இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். நம்ம எழுதுறது தான். இப்போ வந்து கட்ட பஞ்சாயத்து ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்ல வந்து ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்னா இப்படி ஒரு கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னுவாங்க. இப்போ பத்திரிகையிலேயே கட்ட பஞ்சாயத்து ஆயிடுச்சு. பத்திரிக்கைக்காரங்கன்னா ஓகே அவங்க வராங்கம்மா, பத்திரிக்கை வராங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னாங்களா. இன்னைக்கு இப்போ காவல்துறையை நம்மளை பார்த்து என்ன பொய் நிருபரா நீங்க, நீங்க காமிங்க உங்க ஐடி கார்டை. ஐடி கார்டு நமக்கு நம்மளுடைய யூஸ்க்காக. நம்மளை காமிங்கன்னு ஒரு போலீஸ்காரன் சொன்னா நம்ம எடுத்து காமிக்க கூடாது. நான் ஒரு நிருபர். ஜனநாயகத்தினுடைய பெரிய தூண் வந்து நம்ம தான். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உடனே கார்டை போட்டுக்கிட்டு நீங்க போட்டாலே போதும், உங்க கெத்தே தெரிஞ்சிடும் நீங்க கரெக்டான நிருபரா அப்படின்னு.
பாராட்ட வேண்டிய விஷயம். அவங்க சார் சொன்னதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் உங்க எல்லாருக்கும். இங்க வந்து பத்திரிகை துறையை சேர்ந்தவங்க வந்திருக்கிறீங்க, நிச்சயமா இதை நீங்க வந்து வெளிப்படுத்துங்க. அவங்க வந்து கொரோனாவை பத்தி சொன்னாங்க. அந்த கொரோனா வந்து லட்சக்கணக்கான மக்களை பழி வாங்கியது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் தற்போது நீங்க பாருங்க, ஒரு வாரமா கிட்டத்தட்ட 10 நாட்களாக மர்ம காய்ச்சல் அப்படின்னு வருதா பாத்தீங்களா? என்ன மர்ம காய்ச்சல்? ஒண்ணும் கிடையாது. அந்த மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதுனால தான் நான் சொல்றேன். என்னோட மனைவி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சுட்டு தான் நான் வரேன். அவங்க கனி என்னை கூப்பிட்டு கேட்டார், சார் நான் வரலையே அப்படின்னாரு. இல்லைங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், என் ஒய்ஃபு நானும் தான் இருக்கோம். ஒய்ஃபு வந்து தனியாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு வண்டியில் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு தான் நான் வரேன். என்னோட பேத்தி, என்னோட மகன் பிள்ளை பேத்தி, அவங்க வந்து தனியாக இருக்கிறாங்க. அந்த பேத்தியை பார்த்து 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். அவங்களும் இதே மாதிரி அந்த மர்ம காய்ச்சலால் Children's hospital, Apollo children's hospital இப்போ அட்மிட்ல இருக்காங்க. என்ன சமாச்சாரம் அப்படின்னா, இது மர்ம காய்ச்சலே இல்லை. அரசாங்கம் வந்து இதை வந்து நிச்சயமா தெளிவுபடுத்தணும். ஃப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜுரம் இப்போ இல்லை, முன்னாடியே வந்து அந்த காலத்துல அதே ஃப்ளூ தான். அந்த ஃப்ளூ தான் வந்து இப்போ வந்து பாதிச்சு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை நோக்கி போயிட்டு இருக்குது. என்ன எனக்கும் வந்தது 15-20 நாளைக்கு முன்னாடி. ஃபர்ஸ்ட் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன். அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு 2 நாள் கழிச்சு அது வந்து என்னவா மாறும்னா சளியா மாறுது. அடுத்த நாள் உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி 2 நாள். அதுக்கு அடுத்த நாள் வந்து ஜுரம். இந்த ஜுரங்கிறது வந்து ஜுரம் மாத்திரை போட்டாலும் ஜுரத்துக்காக ஊசி போட்டாலும் குறையவே செய்யாது. 102 டிகிரி, 104 டிகிரி.
சலுகைன்னு ஒரு 1000 சொல்லிட்டு அதுக்கு நம்ம கனி அவர்களுக்கு ஒரு கைத்தறி தட்டலாம். ஏன்னா அது என்ன கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும், நான் கூட இருந்து பார்த்தேன். வாழ்த்துக்கள் சார். இந்த வருஷம் நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், அடுத்த வருஷம் காமராஜ் கலையரங்கத்தில் பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணுறோம். ஓகேவா? பண்ணுறோம், நிச்சயமாக பண்ணுறோம். அதுக்கு உங்கள் தோழர்கள் அத்தனை பேர் ரெடியாக இருக்கீங்க, கரெக்ட் தானே? அத்தனை பேரும் சரியா இருக்கலாம். குரல் கேட்கவே மாட்டேங்க சார். எப்படியா? இப்படி சொன்னாலும் கேட்கும். ஏதோ ஏதோ ஒன்று மாதிரி இருக்குது. அப்புறம் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. அவங்களுக்கு உண்மையிலே எனது இதயத்திலிருந்து என் வணக்கத்தை சொல்கிறேன். ஐயா போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் ஒரு ரொம்ப நீதி நேர்மையாக இருக்கிறாங்க. அதனால தான் இன்னும் சின்ன பையமாக இருக்கார். இல்லை, முடி மட்டும் கொஞ்சம் கொட்டியிருக்கு, இருந்தாலும் வடசென்னையில் வேலை செஞ்சுருக்காரு. இல்லைன்னா கொட்டாது. அங்கே என்ன டென்ஷன் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஐயா எங்கள் ஊர், நானும் திருநெல்வேலி தான் ஐயா.
அப்படியா?
ஆமாம், எங்கள் அம்மா ஒரு கோரி, எங்கள் அப்பா ஒரு திருச்செந்தூர்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ மாறிடுச்சு, ஊரை பிரிச்சுட்டாங்க. எங்கள் ஊரை தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் பிரிச்சுட்டாங்க அங்கே. உங்களுக்கு நன்றி. அப்புறம் ஐயா அவர்கள் ரொம்ப ஐயா நீங்கள் ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க, உண்மையிலே உங்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் சிங்கப்பெண் அவர்கள் வந்து இந்த காணொலி முதல்ல போட்டிருக்கலாம். ஏன்னா ஐநா சபையிலலாம் பேசுறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்பு. உண்மையிலே நீங்கள் சிங்கப்பெண்ணாகவே இருக்கணும். உங்களுக்கு வாழ்த்துக்கள். நாங்கள் எங்கள் கூட இருப்போம். எங்கள் அக்கா திருப்பூர்லேருந்து இன்னொரு புலிப்பெண் வந்திருக்காங்க. கையெல்லாம் பார்த்து கேட்டேன், இந்த சிங்கத்துக்கெல்லாம் நகம் இருக்குல்ல புலிக்கு, அந்த மாதிரி இருக்குது. வளர்ந்துச்சா நீங்களே வச்சிங்களா? இல்லை, 6 மாதம் வரைக்கும் இருக்கும் சார். நாங்கள் அப்புறம் போயிட திருப்பி வைப்போம் நாங்கள். ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். மேடையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். பேசின அன்பு சகோதரர் அவருக்கும் வாழ்த்துக்கள். எங்கள் அக்கா அலம்பு அக்காவுக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சார். எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த விருதுகள் வந்து ரொம்ப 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 நல்ல விருது. ஏன்னா உலகத்திலே பெரிய, இப்போ நான் கூட வந்து ஒரு 2000 படம் பண்ணியிருக்கேங்க. எவ்வளோ படம்? உலகத்திலே அதிக படம் பண்ண ஃபைட் மாஸ்டர் நான் ஒரு ஆள் தான். நான் வந்து 78லேருந்து சினிமாவில் இருக்குங்க. ஒரு 50 வருஷம் கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கணக்கு தெரியாது, 1ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனால் சண்டையில் ஒரு 36 வகையான கலைகள் தெரியும். அதில் ஸ்டேட்டில் 5 வாட்டி ஃபஸ்ட்டு சிலம்பத்தில், ரஷ்யா வரைக்கும் படிச்சுட்டு வந்திருக்கேன். கராட்டேவில் 7 பெல்ட், பிளாக் பெல்ட்டு.
ஐயா பேசுவாங்க. விஜயகாந்த் தான் என் ஸ்டூடெண்ட். விஜயகாந்த், விஜய், சரத், இது மாதிரி ஒரு நடிகரில் நிறைய பேர், விஜய் சாந்தி, அம்பிகா மேடம், நமிதா மேடம், இது மாதிரி எல்லாம் என்னோடய ஸ்டூடெண்ட் தான். இதில் விஜயகாந்த் சார் வந்து ஒரு நல்ல மாமனிதர் பார்த்துங்க. எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களும். எம்ஜிஆர் வேறு, இவர் வேறு. ஏன்னா எம்ஜிஆர் ஐயா சொன்னதான் உண்மை. நான் வந்து அவரை பார்க்குறக்கெல்லாம் நாள் கணக்கெல்லாம் கியூவில் நின்று பார்த்துருக்கேன் அவரை பார்க்கணுன்ட்டு. அவர் என்னை மேடையில் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி அணைச்சது எனக்கு இன்னும், அவர் என்னைக்கு என்னை அணைச்சாரோ அன்னைக்கு என் வாழ்க்கை மேலே போயிடுச்சு. அது வரைக்கும் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எவனை பார்த்தாலும் அடிப்பேன் நான். வேட்டியை தூக்கி கட்டினா அடிப்பேன், நான் அடிப்பேன். எனக்கு என்ன ஒன்றுமே கிடையாது. ஆனால் வேட்டியை தூக்கி போனால் அடிப்பேன். திருச்சியில் இருந்தேன். இருந்து பிறந்தது திருநெல்வேலி, இருந்து வளர்ந்ததெல்லாம் திருச்சி. ஏகப்பட்ட கேஸு போட்டு தள்ளு தள்ளு தள்ளிட்டாங்க அடித்ததுக்காக. இப்போ போலீஸ் கேஸே போடுறதில்ல யார் மேலேயும், ஏன்னு தெரில. ஓகே.